கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை ரயில் நிலையம் செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காணப்படுவதால் பயணிகள் அவதியடைந்தனர். இதுகுறித்து பயணிகளிடம் செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் தமிழக கேரள எல்லை பகுதியில் அமைந்திருக்கும் ரயில் நிலையம்தான் குழித்துறை மேற்கு ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் அடிப்படை வசதியான குடிநீர் வசதி, கழிவறை வசதி இல்லாமல் காட்சியளிக்கிறது. அந்த ரயில் நிலையத்திற்கு செல்லும் சாலை அந்த இருக்கும் அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பது மட்டுமல்லாமல் இந்த சாலையில் இந்த பகுதியில் இருக்கும் கழிவுகள் அனைத்தும் இந்த பகுதியில் தான் வந்து சேர்கிறது. இந்த பகுதி வழியாகத்தான் இந்த கழிவு நீரில் மிதித்துதான் அனைத்து ரயில் பயணிகளும் இந்த ரயில் நிலையத்திற்கு பயணித்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த பகுதியில் தினம்தோறும் 500க்கும் மேற்பட்ட ரயில் பயணிகள் இந்த ரயில் நிலையம் வழியாக பயணம் செய்து ரயில்களில் கேரளா உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகிறார்கள். இந்த ரயில் நிலையத்தில் அடிப்படை வசதி இல்லாததன் காரணமாக இந்த ரயில் பயணிகள் பலவித துன்பங்களை சந்தித்து வருகிறார்கள். தற்போது ரயில் பயணிகள் அடையும் துயர் குறித்து நாம் பார்க்கலாம். சார் வணக்கம் சார். ஒரு ரயில் பயணி இருக்கிறார். சார், இந்த அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதன் காரணம் என்ன சார்? இதை பற்றி நீங்க.
அதாவது இந்த கழுவந்தர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜங்ஷன்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரக்கூடிய சாலைகள் சரியில்லாமல் இந்த ரோட்டில் வரக்கூடிய தண்ணிகளால் இந்த ட்ரெயினில் இறங்கி போகிறவங்களுக்கும் வாரவங்களுக்கும் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. பக்கத்தில் வந்து புல் புதர்கள் எல்லாம் பிடித்து அதில் ஊரும் ஜந்துக்கள் எல்லாம் அந்த புதர்கள் இருக்கிறது. இது பராமரிப்பு பணி இல்லாமனால இந்த ஸ்டேஷனில் வரக்கூடிய மக்களும் குறைவாக இருக்கிறார்கள். பாசஞ்சர் இந்த ட்ரெயினை வந்து சரியான முறையில் அனைத்து தரப்பு ட்ரெயின்களையும் இந்த ஸ்டேஷனில் நிறுத்தி சென்றால் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இந்த பகுதியில் வந்து ஏகப்பட்ட மலையோர மக்கள் எல்லாம் இந்த ஸ்டேஷனை நம்பி தான் வந்து இறங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ட்ரெயினை நிறுத்தாமல் திருவனந்தபுரத்திலிருந்து பாறசாலை வந்து பாறசாலையிலிருந்து தமிழ்நாடு வரும்போது முதல் ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனோட அனைத்து தரப்பு ட்ரெயினையும் நிறுத்தி இந்த மக்களுக்கு போக வேண்டிய பாதையை சரியாகி கொடுத்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாக்கடை தண்ணிகளையும் வராமல் அதை சுத்தமாக செய்யக்கூடிய அளவில் இந்த ரயில்வே துறை செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் சார்பாக நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ரயில் நிலையத்தில் பொது பயணிகளுக்கு தேவையான குடிநீர் வசதி, கழிவறை உட்பட அடிப்படை வசதிகளை சீர் செய்வதோடு இங்கு அனைத்து ரயில்களையும் நிறுத்த செய்தால் இங்கு பயணிகள் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பதோடு தற்போது இங்கு பயணிகள் என்பது அனைத்து வித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதே பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ. அருள்குமார்.